பில்லி சூனியோ
தாயே
தாயே காளி அடி வஞ்ச முடி பேய் பில்லி சூனியும் உனக்கு வருகின்ற காட்டேரியும் அந்த வடிவான மோகினி பிடிகட்ட வீரனும் மக்களை வளர்க்கின்ற எம்மாறு அஞ்சாமல் கொலை களவு பாதகம் செய்தவரை, அஞ்சாமல் கொலை களவு பாதகம் செய்தவரை அடி நெஞ்ச கிழித்தி நினைக்குடலை வாங்கிய எம்மா திரௌபதி அம்மா உன் நெருப்பில போட்டரிப்பாய்.
தாயே தாயே தாயே
அடி அஞ்சாத கரை கொண்ட, அஞ்சாத கரை கொண்ட இந்த மீனாட்சி பேட்டையில் வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தப்படுகின்ற இந்த தீமிதி திருநாளில் ஆடி அக்கினியில் எழுந்தாடும் அடியாத பத்தினிய காளி ஆடி வருவாயே. இவங்க யாரு? அடி தில்லைவன தில்லைவன காளி வாரா, காளி வாரா, திருநடனம் அம்மா புரிந்து வாரா,
காளி வர தில்லைவாரே தில்லைவாரே காளி வரா காளி வரா
காளி வாரா, உமையவழி
தாயே புரிந்து வரா
இவ தில்லைவன காளி வாரா, திருநடனம் கொண்டு வாரா.
தில்லைவார காளி வரா தில்லைவார காளி வரா திருநடனம் கொண்டு வரா
இவ அங்கார அங்கார காளி வாரா, காளி வாரா, ஆவேசமா அம்மா இவன் ஆடி வாரா,
காளி வரா தாயே தாயே அங்காரே அங்காரே காளி வரா காளி வரா ஆனந்தமா தாயாரே ஓடி வரா
காளி வாரா, உமையவளியே அடி ஓங்கார காளி வாரா, உத்தண்ட சூழி வாரா,
ஓங்கார காளி வரா ஓங்கார காளி வரா உத்தர சுழி வரா
மயான மயான காளி வாரா, காளி வாரா, அடி மருளாடும் மருளாடும் சூழி வாரா.
காளி வரா தாயே தாயே மயாரே மயாரே காளி வரா
தாயே ஓட ஓட அம்மா,
மயாரே தாயாரே சுழி வரா.
இந்த பாத்தியா அம்மாவுக்கு எப்படியாப்பட்ட உருவம்?
எப்படி
எம்மா உனக்கு சிங்கப்பல்லு செஞ்சடையும்
தாயே அம்மா
தாய காளி உனக்கு சிங்கப்பல்லு செஞ்சடையும் ஆடி சிறி வரும் ரூபம் அடி உன் அங்கமெல்லாம் சிறு சிலுக்க சீரு சிங்கத்திலே அமர்ந்தாயே.
தாயே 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 தாயே
அடி சிங்கப்பல்ல காளி உனக்கு செஞ்சாடையோ செஞ்சாடையோ அடி சீறி வரும் எம்மா ரூபமடி
தாயே தாயே சிங்கப்பல்ல தாயே செஞ்சாரையோ செஞ்சாரையோ சிறு வரும் தாயே மருமடியா
செஞ்சாடையோ உமையவாளியே. அடி கோர பல்லும் அம்மா உனக்கு செஞ்சாலையோ அடி கோடி முட்டை கோடி முட்டை கண்ணாழகோ
கோபலோ
ஆயடாயே உமையவாளியே
செஞ்சாலையோ கோழிமுட்டை தாயாரே கண்ணாயோ
அம்மா உனக்கு கோடாலி பல்லழகும், உனக்கு கோடாலி பல்லழகும், உன் கோழி முட்டை கண்ணழகும், அம்மா விரித்த சடையழகும், அடி விகார கோமாடியவா அடி கோடாலி அம்மா உனக்கு பல்லழகும், அடி கோழி முட்டை காளி உனக்கு கண்ணழகும்.
கோடாலி அம்மா
ஐயா உமையவாளியே
கோழிமுட்டை தாயே கண்ணாயோ
அடி விரித்த சடையழகும் விகார ரூபமாடிய. அங்க பாத்தியா விரித்த சடையும் விகார ரூபத்தோடு கோடாலி பல்லோடு இந்த அம்மா அடி வச்சான்னா அங்க என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ஏவல் பில்லி ஏவல் பில்லி சூனியம் மந்திரம் எந்திரம் தந்திரங்கள். வீதி போடு, வீதி போடு. ஓ ஏவல் பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம் எந்திரம் அத்தனையும் என் அம்மா என்ன செய்வா?
என்ன?
அம்மா அடி கால் பட்டா போதுமடி,
தாயே
அது காத்தா பறக்குமடி, உன் பாதம் பட்டா போதுமடி,
தாயே
அம்மா அது பஞ்சம் பறக்குமடி.
தாயே எப்படி
எப்படி வராங்க? இவ துள்ளி விளையாடும் அடி தில்லை வனக்காளி,
தாயே துள்ளி விளையாடுவோம் அவ தில்லை வனக்காளி.
துள்ளி விளையாடும் அவ தில்லை வனக்காளி,
ஓடியா துள்ளி விளையாடுவோம் அவ தில்லை வனக்காளி.
அவ பம்பை முழங்கிட பத்திரகாளியோ,
அம்பை முழங்கிற பத்திரகாளியோ,
பம்பை முழங்கிட பத்திரகாளியோ,
அம்பை முழங்கிற பத்திரகாளியோ,
பாராளோ நாயகி அடிய வரலா,
ஆடிய வரலா,
பாராளோ நாயகி அடிய வரலா.
ஆடிய வரலா.
இப்ப எந்த அம்மா எல்லாம் எம்மா கோபம் கொள்ளா தாயே, அவன் பிள்ளை அம்மா உன்னையே பாடக்கூடிய உன் புகழையே பேசக்கூடிய உன்னுடைய பிள்ளை அம்மா.
ஆமா ஆஹா ஆஹா
வேணாம், அப்புறம் நான் காஞ்சனாவா மாறிடுவேன்.
ஆமா
அப்படி இந்த அம்மா வருகிறாரண்டா, இவங்கெல்லாம் மலர் மாலை, இவ என்ன மாலை போட்டிருப்பா?
ஆஹா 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 என்ன என்ன அம்மா தாயே
என்ன மாலை? எப்பா இன்னைக்கு கெடுதல் செய்தவரை அவ கிழிக்க வந்தவளா, அவ அதர்மம் செய்தவரை என் திரௌபதி அம்மா இவ அழித்திட வந்தவளா.
தாயே
கெடுதல் செய்பவர்கள், அதர்மம் செய்பவர்கள், அக்கிரமம் செய்பவர்கள், இவர்களையெல்லாம் இந்த அம்மா அழித்து அவ மண்டை ஓட்ட தான் எடுத்து மாலையாக போட்டிடுவா.
ஆஹா ஐ ஆஹா ஆஹா மண்ட ஓட்ட தானே மாலையாக போட்டிடுவோம்.
மண்டை ஓட்டை தான் எடுத்து மாலையாக போட்டுடுவா. அவ மண்டை ஓட்டெல்லாம் எடுத்து இன்னைக்கு மாலையா போட்டு அதுவோ விளையாடி வந்திருக்கின்றாளே. இந்த மீனாட்சி பேட்டையிலே, என் திரௌபதி அம்மன் வாசலிலே, அம்மா மகா காளி, அம்மா, உன்னை எதுக்காக கூப்பிட்டுருக்கேன் தெரியுமா? இந்த மக்களுக்கு எம்மா நீ காவலாக, காவலாக, அடி மண்ணுலகில் தாயே, நீ தெய்வமாக.
மக்களுக்கு தாயே, காவலாக.
காவலாக.
தாயே,
ஊருக்கு காவலாக, உத்தமிய வந்த மருவாய்.
ஊருக்கு காவலாக, ஊருக்கு காவலாக, உத்தமிய வந்த மருவா.
அங்காரி ஒங்காரி தில்லை வனக்காளி.
அங்காரி ஒங்காரி தில்லை வனக்காளி.
அங்காரி ஒங்காரி தில்லை வனக்காளி.
அங்காரி ஒங்காரி தில்லை வனக்காளி.
மருளாடி வராளாம் பத்திரக்காளியோ.
மருளாடி வராளாம் பத்திரகாளியோ.
மருளாடி வராளாம் பத்திரக்காளியோ.
மருளாடி வராளாம் பத்திரகாளியோ.
ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்.
ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்.
மீனாட்சி பேட்டையிலே காட்சி தருகிறார்.
மீனாட்சி பேட்டையிலே காட்சி தருகிறார்.
தாயே.